நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிக்கணும் அப்படின்னா உயிருக்கும் மேலாக நேசிக்கணும். அவங்களே கூப்பிட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு எல்லாருக்கும் உயிருக்கும் மேலா நேசிக்கணும்னு ஆசை. கை தூக்குங்கன்னா எல்லாரும் கை தூக்குவோம். ஆனா மகர் அப்படிங்கிற ஒரு திருமண சட்டத்தை கொடுத்தாங்க. நம்மளோட கல்யாணம்லாம் மகர்படி தான் நடந்துச்சா? அம்மா வீட்டுல இருந்து நகை போடலையா? அம்மா வீட்டுல இருந்து சீர் செய்யலையா? சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் பெண்கள், திருமணமான இஸ்லாமிய பெண்கள்லாம் சொல்லுங்களேன், மகர்படி தாங்க என்னோட திருமணம் நடந்துச்சு, எங்க அம்மா வீட்டுல இருந்து எந்த சீரும் செய்யல, எந்த நகையும் செய்யல, மகர்படி தான் நடந்துச்சு. 4 பேர் கை தூக்குனா அதுல 3 பேர் லவ் மேரேஜுங்கிறாங்க. அதுவும் போச்சு. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே விளங்கலையே. மகர்னா என்ன? ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கும் ஒரு இஸ்லாமிய ஆணுக்கும் கல்யாணம் அப்படின்னா, அந்த நிக்கா நடக்குது அப்படின்னா அந்த பெண் அந்த பையன்கிட்ட எனக்கு என்ன வேணும்னு கேட்கணும். அது நகையா கேட்கலாம், படிப்பா கேட்கலாம், வேலை உரிமையா கேட்கலாம், ஈமான் கொள்வதை கேட்கலாம். சஹாபிய பெண்மணிகள் நமக்கு கைட் பண்ணியிருக்காங்க. மகர் என்ன கேட்குறாங்களோ அவங்க கொடுக்கறத கொடுத்தா அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அவ்வளவுதான் கல்யாணம். இதுல பெண் வீட்டுல இருந்து ஏதாவது கொடுக்கணும்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களா? பெண் வீட்டுல இருந்து சீர் செய்யணும், 50 தட்டு வைக்கணும், 4000 முறுக்கு, 4000 அதிரசம், 4000 லட்டாம். எங்க வயித்தால போகாதா? எனக்கு இது இப்ப ரீசெண்டா டிவியில ஓடிக்கிட்டு இருக்குதெல்லாம் 4000 லட்டு, 4000 அதிரசம், 4000 முறுக்கு அண்டால அடுக்கணுமா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏ வீட்டுல 4 பேர் தானடா இருக்கீங்க, என்ன எதுக்கு இத்தனை அண்டா, எதுக்கு இத்தனை, ஒண்ணுமே புரியல. எத்தனை தட்டு வைப்பாங்க அப்படின்னா 51 தட்டு, 101 தட்டு, 41 தட்டு. என்ன ஒன்னொன்னா சொல்றீங்களேன்னு கேட்டா ஒத்தப்படையில தான் வைக்கணுமா? அப்போ ஒண்ணு ஒத்தப்படை கிடையாதா? 3 3 முசீபத் தான். இப்போ என்னடா இப்படி ஊர் ஊருக்கு இப்படி பண்றீங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர். கட்டில ஏறுற பவுனுன்னு ஒரு ஊர்ல பேர் வச்சிருக்காங்க. தூக்கி வாரி போடுச்சு எனக்கு. பால் குடம் பேசி வச்ச மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போயிட்டு வராருன்னா அவருக்கு ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினோட குடத்துல பாலோட கொண்டு போய் ரிசீவ் பண்ணிட்டு வரணுமா? 2 துளி விஷத்தை ஊத்திருங்கிறேன். என்ன இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது? 300 பவுன் போட்டு 75 லட்ச ரூபாய்க்கு கார் கொடுத்து புள்ள செத்து போச்சு, கொடுமை தாங்க முடியாம. திருப்பூர்ல இந்த மாசம் ஃபுல்லா பேச்சு அதுதான். உலகமே பார்த்து கேவலமா பாக்குது. என்னடா உங்களுக்கு ஏதாவது பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் சம்பாதிக்கணும்னா தெருவுல போய் பிச்சை எடுங்கடா. ஏன் பிள்ளைகளை போட்டு இது பண்ணி அதுல எதுவும் வேண்டாம், நாங்களாம் எதுவும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சண்டை போட்டு நீ இடத்த கொண்டு வந்த, இடத்த கொண்டு வந்த குத்தி குத்தி காட்டுறதான். ஒரு ஒரு இப்படி குத்தி குத்தி காட்டி பேசுவாங்கன்னா, ஒரு ரீசெண்டா ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன், நல்லா கத்தி எடுத்து திரும்ப குத்தி குத்தி காட்டினா அவங்க அப்படி பேச மாட்டாங்க. கோவத்துல ஒருத்தி சொல்றா, அந்த மாதிரி தான் உங்களுக்குலாம் நீ ட்ரெயின் பண்ணணும் போல. பிள்ளைகளுக்கு கராத்தே குங்ஃபுவோட தான் நம்ம கட்டி கொடுக்கணும் இனிமே. இந்த குத்தி குத்தி காட்டுற மாதிரி இருந்தா பொழிச்சுன்னு ஒன்று வச்சா சரியா இருக்கும். அது பிறகு பார்க்கலாம் கேசஸ், அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்குது, யாருக்கு பயப்படுறீங்க? ஆனா எல்லா இடத்துலையும் கேட்கும்போது என்ன சொல்றாங்க தெரியுமா? நகை போடலைன்னா கட்ட மாட்டாங்க, பிள்ளைக்கு கல்யாணம் நடக்காது. இதை நான் எதோட ஒப்பிட்டு பார்க்கறேன் தெரியுமா? நகை வச்சிருக்கோம், அவசரம், விற்கணும், ஆனா அடகு கடைக்கு போயிருது. ஏன்? அந்த செயினையும் வளையலையும் எப்படி வாங்குறது விற்கிற விலைவாசியில?
அப்ப நீங்க அல்லாஹ்வை நம்புறதுக்கு பதிலா அடகு கடைக்கு போறீங்க, அடகு கடைக்காரனா நம்புறீங்க. வட்டி ஹராம், தடுக்கப்பட்டிருக்கு. நரகத்துல நட்ட நடு நரக ஆத்துல எரியக்கூடிய தண்டனைன்னு சொல்லியும் வட்டி அடகு கடைக்கு போறதா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நடக்குது. அதே மாதிரிதான் ரசூல்லா நமக்கு ஒரு சட்டத்தை கொடுத்தாங்க. அந்த சட்டத்தை பேணி பாதுகாக்கணும்னு இல்லாம சமூகம் மகரை ஜஸ்ட் லைக் that விட்டுருச்சு. இஸ்லாமிய சமூகம் மட்டும் மகரை கரெக்டா பேணுதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தா 10 கோடி பெண்கள் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க எப்பயோ. ஆனா என்ன நடக்குது அப்படிங்கிறது விளங்கல. இனிமேலாவது மகரை பாதுகாக்கக்கூடிய சமூகமா நம்ம சமூகம் இருக்கட்டும். இங்க வந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெண் பிள்ளையை வச்சிருக்கவங்க நகையெல்லாம் வச்சிருந்தா வச்சிருங்க, கல்யாணத்துக்கு போடாதீங்க. ஒரு வருஷம் பாருங்க, நல்லா வச்சிருக்காங்களா, கொடுமை இடுமை பண்ணலையா, பிள்ளை நல்லா இருக்காளா பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு சத்தம் இல்லாம கொடுத்துட்டு போங்க. யாராவது கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்கன்னு கேட்டா ஒன்னும் போடலையே. அந்த பெண் பிள்ளையை கேட்டா எங்க அம்மா ஒன்றும் எனக்கு தரலையே. அம்மாவை கேட்டா நான் ஒன்னும் என் மகளுக்கு போடலையே. மாமியார்கிட்ட கேட்டா என் மருமக எதையும் கொண்டு வரலையே, நாங்க அனுமதிக்கல, ரசூல்லா அனுமதிக்காத நம்ம ஏன் அனுமதிக்கணும்? சத்தம் இல்லாம செஞ்சுட்டு போங்க. அதையே இப்ப கேளுங்க, கல்யாணத்துக்கு எவ்வளவு போட்டீங்கன்னு எல்லாரும் ஒரு நம்பரை சொல்லுவீங்க. ஏதோ 1 பவுன் 2 பவுன் ஆகுது, மேக்சிமம் 99% சொல்லுவீங்க. ஆளுக்கு ஒரு நம்பர் வச்சிருப்போம். எப்படி வச்சிருக்க முடியும்? நம்ம ஒரு நம்பர் வைக்கிறனாலதான் இன்னொருத்தவன் சொல்றான், நீ 40 பவுன் போட்டா தான் கட்டுவேன், நீ 20 பவுன் போட்டா தான் கட்டுவேன். லட்சம் பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள் கல்யாணம் ஆகாம வயசை தாண்டி போயிருக்காங்க. இதுவும் அலங்காரத்தை வெளியே காட்டுறதான். இது எங்க கொண்டு போய் விடுது அப்படின்னா, சேலைக்கு மடிப்பு கட்ட தெரியாம சாரி டிராப்பிங் பண்றதுக்கு மலேசியால இருந்து ஒரு கிறுக்கன் வர்றான். அவன் வந்து பெண்களுக்கு அவன் தான் சேலை கட்டி விடுறான். சேலைக்கு மடிச்சு இப்படியே ஆட்டுறான், சேலை மடிப்பட்டி கிட்டி கிட்டி கிட்டின்னு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்குன்னா யாராவது போய் ரெண்டு அப்பு அப்ப மாட்டாங்களா, இதெல்லாம் தடுக்க மாட்டாங்களா? இதை வைரலாக்கி எல்லாரோட கவனத்துக்கும் கொண்டு போய் இப்ப இஸ்லாமிய பெண்கள் மேக்கப் ஆர்டிஸ்டுகள் வந்து டிக்கி டிக்கின்னு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லா சாரி டிராப்பிங். அவங்க தான் சேலையை மடிச்சு குத்தி இந்த பிள்ளைகளுக்கு இது பண்ணி அந்த மடிப்பை பூரா போட்டோ வீடியோ எடுத்து, இதெல்லாம் என்னங்க அநியாயம். முன்னாடிலாம் 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சேலை கட்டுறது யாரையும் பார்க்க விட மாட்டாங்க பிள்ளைகள். ஏன்னா தனியா போய் என்னத்தையாவது கட்டிட்டு வருவாங்க. நான் சேலை கட்ட போறேன், யாரும் வராதீங்க, யாரும் வராதீங்க, யாரும் வராதீங்க. அப்படி இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு பெப்பரப்பன்னு நிக்கிறாளுங்க. கட்டுங்க, நீங்க மடிச்சு கட்டுங்க, குத்துங்க, ஏதாவது செய்யுங்க. அவங்களுக்கு தான் ஒரு நடிகை மாதிரி ஆகணும்னு ஆசை, அவ்வளவுதான். அப்புறம் சீர்தட்டுக்கு சீர் ராப்பிங் பண்றேன்னு ஒருத்தி வர்றா ஹிஜாபோட. நான் சீர்தட்டுக்கெல்லாம் கலர் கலரா ஒரே மாதிரி தட்டு வாங்கி ஒரே மாதிரி இது பண்ணி ராப்பிங் பண்ணி தர்றேன், ஏன்னா புக் பண்ணுங்க அப்படின்ட்டு. என்ன அநியாயம் இதெல்லாம். எல்லாத்துக்குமான தண்டனைகள் இருக்குங்கிறது தெரியாம இந்த கூத்துக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இது எல்லாமே அலங்காரத்தை வெளியில காட்டுற வேலை தான். இந்த லெஹங்கான்லாம் போடுறாங்கல்லம்மா, அதெல்லாம் என்ன, அந்த ஜிமிக்கி வச்சு வச்சிருக்காங்களே ஒரு பொம்மை மாதிரி, பார்பி பொம்மை மாதிரி, அதை துவைக்க முடியுமா? மிஷின்ல போட முடியுமா? திருப்ப எடுத்து போடுறாங்களா அந்த பிள்ளைகள்? அதுவும் கிடையாது. 20,000, 25,000, 15,000 அந்த லெஹங்காவை வாங்கி நிக்காவுக்கு போட்டே ஆகணும். இல்லைன்னா பிள்ளை பிறக்காது. அதெல்லாம் அதை போட்டு தான் ஆகணும். இதுக்கு அம்மாமார்கள்லாம் பிள்ளை ஆசைப்படுறா, கல்யாணம் ஒரு தடவை நடக்குது, அதனால கொஞ்சம் யோசிச்சு புத்திசாலித்தனமா கபர்ல யார் மேக்கப் போடுவான்னு யோசிச்சோம்னா நம்ம கொஞ்சம் மாறிடுவோம் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு பதிலா இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது அலங்காரத்தை நோக்கி போகிற பிள்ளைகள் அறிவை நோக்கி போக மாட்டாங்க. அறிவை நோக்கி போகாத சமூகம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. தன்னை பாதுகாத்துக் கொள்ளாத சமூகம் நஷ்டத்தை அடையும், கபர்லையும் சரி மறுமையிலையும் சரி. இது நமக்கு நம்ம தலைவர் சொல்லி கொடுத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தின் ஆகச்சிறந்த தலைவர். அந்த பாக்கியத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். ரொம்ப கவலையோட இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பேசுறோம், நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறோம். மேக்கப் ஆர்டிஸ்டுகள்லாம் ஒன்னா சேர்ந்து நமக்கு எதிராக படையெடுத்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு சென்னையில வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட்டுங்கிற சாதனை நடக்குது. எதுக்கு தெரியுமா? மெஹந்தி அப்படிங்கிற விஷயத்துக்கு. வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட், மெஹந்தி போடுறவங்களா வாங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வாங்கன்னு சொல்லி ஒரு உலக சாதனை நிகழ்வு. 4000 ரூபா 3000 ரூபா கட்டினீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்டும் மெடலும் கழுத்துல போடுவாங்க. நீங்க பார்வையாளராக போகணும்னா கூட 1500 ரூபாயாம். இன்னைக்கு நான் போயிருந்திருக்கணும். தொடர்ந்து அடுத்தடுத்து நிகழ்வுகள் போய் என்னதான் செய்யறாங்கன்னு போய் பாத்துறணும் அப்படின்னு தான் பார்த்தேன். உலக சாதனை நிகழ்வான், நம்மளாம் சேர்ந்து உலக சாதனை நிகழ்வு பண்ணலாம் வாங்க, முஃமின்களை வாங்கன்னு நான் கூப்பிட போறேன் அடுத்து. அப்புறம் இதுக்கு எதிராக நம்ம இந்த வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. எது உண்மையான சாதனை? இவர்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு எதிராக முஃமின்களே ஒன்று திரளுங்கள், நம்ம நன்மையை விதைச்சு இந்த தீமையை தடுப்போங்கிறதுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான இந்த நிகழ்வையும் நடத்தணும்னு திட்டமிட்டு இருக்கிறோம். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கவலையா இருக்கு, அவ்வளவு கவலையா இருக்கு. ஏன் தெரியுமா? இஸ்லாம்னா என்னங்கிறத இன்னைக்கு வேறு விதமாக வெளியில் பரப்புறதுக்கு இவங்கெல்லாம் கருவிகளா இருக்காங்க. இஸ்லாத்துக்காக அனாதையானாலும் பரவாயில்ல அப்படின்னு உள்ள வந்த நமக்கு இதை பார்க்கும்போது பெருசா வலிக்குது.